இந்த வீடியோவில் பேசக்கூடிய அரசியல், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு சினிமா நடிகர்கள் யாரும் பெரிதாக சாதிக்க முடியவில்லை, அரசியலில் வெற்றி பெற முடியவில்லை, ஏன் ஆட்சிக்கும் வர முடியவில்லை, அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை. என்ன காரணம் முழுமையாக பார்க்கலாம். முதலில் புரட்சி தலைவர் MGR அவரை பற்றி ஆரம்பத்திலிருந்து பேச வேண்டியிருக்கு. அவருடைய வரலாறுகள் மிகப்பெரிய அதிசயமான வரலாறு. அவங்க அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சு தான் எம்ஜிஆரை காப்பாற்றினார். ஆரம்பத்திலிருந்து வறுமையை பார்த்த ஒரு மாமனிதர் அவர். அதனால் அவர் பெரியார் ஆன பிறகு நம்மளை போன்று யாரும் வறுமையாக இருந்துவிடக்கூடாது என்பதில் தீவிரமாக இருந்தார். சினிமாவில் நடிகராகி மிகப்பெரிய உச்சத்தில் பெரிய நடிகராக அவர் புகழ் பெற்றார். சினிமாவிலும் அவ்வளோ ஈஸியாக அவர் ஜெயிக்கலை. ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டும்பாங்க, அதாவது ஒரு துணை நடிகராக, துணை ஃபைட் மாஸ்டராக இப்படி சினிமாவில் அவர் ரொம்ப காலம் பணியாற்றி அதன் பிறகு கதாநாயகனாகி அதன் பிறகு பெரிய ஸ்டாராக உயர்ந்தவர். உலகத்திலேயே ஒருத்தருடைய வரலாறு மிக வறுமையில் மிக ஏழ்மையில் இருந்து மிகப்பெரிய உச்சந்தொட்ட ஒருத்தர் வரலாறு என்றால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வரலாறு தான் இருக்கும். என்ன அவர் மிகப்பெரிய வெற்றி பெற்று சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றார். மக்கள் மத்தியில் இன்றும் தெய்வமாக வாழ்கின்றார். அவருக்கு பல காரணங்கள் சொல்லலாம். சும்மா ஒரு மனிதன் சமூகத்தில் உயர்ந்து விட முடியாது. சும்மா ஒரு மனிதனுக்கு சமூகத்தில் மரியாதை கிடைத்து விடாது. புரட்சி தலைவர் MGR வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடித்தார். நெறி நியாயம் அதை கடைபிடித்திருக்கிறார். அவர் வரலாறை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஷாக்காக இருக்கும். அப்போ சினிமாவுக்கு வருகிறார். சினிமாவில் எப்படி அந்த சாதாரண நடிகராக இருக்கும்போதும் பெரிய நடிகராக இருக்கும்போதும் ஒரே அவருடைய லெவல் புகழ் உச்சம் தொட்டதை தவிர அவருடைய கேரக்டர் மாறல. புகழின் உச்சத்தில் இருந்தபோது கூட எளிமையாகவே இருந்தார், எல்லோருடையும் பழகினார். அதே போன்று தன்னுடைய திரைப்படங்களில் கெட்ட பழக்கங்கள் பண்ணுவதை விட்டுட்டார். வில்லன்கள் பண்ணுவார்கள், நம்பியார் செய்வார், தம்மடிப்பார், தன்னடிப்பார், அசோகன் தம்மடிப்பார், தன்னடிப்பார், அப்படி ஒரு காட்சிகள்லாம் இருக்கிறது. MGR தம்மடிக்கிறது போலவோ MGR சரக்கடிக்கிறது போலவோ காட்சிகள் வைக்கவில்லை. ஏன் அவர் வைக்கல? ஏன்னா MGR வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஆளுங்கிறத அவருடைய வரலாறை படித்தா தெரியும். ரொம்ப மைண்டூட்டாக சமூகத்துக்கு அவர் நிறைய விஷயத்துல ரொம்ப ஹேண்டில் பண்ணி போயிருக்கார் படங்கள்ல கூட. ஏன் அவர் தம் அடிக்கலை, ஏன் அவர் தண்ணி அடிக்கிற மாதிரி காட்சிகள் வைக்கலை அப்படின்னா, அவரை ஃபாலோ பண்ண நிறைய ரசிகர்கள் உருவாயிட்டாங்க. MGR என்ன செஞ்சாலும் செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர் வந்த பிறகு நாம் ஏதாவது ஒரு தவறு செய்து நம் ரசிகர்கள் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக அவர் அந்த மாதிரி தப்பான விஷயத்துக்கு சம்மந்தமான காட்சிகள் அவர் வைக்கவே இல்லை. ஸோ MGR படங்களை பார்த்தா தாய் மேல் உள்ள பாசம், தங்கை மேல் உள்ள பாசம், நண்பனுக்காக உயிரை கொடுக்கறது, முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கிறது, மீனவனா போராடுறது என்று அவருடைய பாத்திரங்களை அனைத்துமே ஒரு ஒரு மெசேஜ் சொல்லும். தாயை மதி, தங்கையை மதி, சமூகத்தை மதி, ஒலை அப்படிங்கிறத மறைமுகமாக விஷுவல் மூலமாக சொன்ன ஒரு புரட்சி தலைவர் MGR அவர். அவருடைய படங்கள் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது சைக்காலஜிக்கலாகவே என்னாச்சு, ஒரு நல்ல மனுஷன், அதாவது சினிமா சினிமா அவர் எடுக்கிற சினிமா பூராமே நல்ல விஷயமாவே இருக்குது. வெற்றியை தோல்வியை ரெண்டாவது, ட்ரெண்டை மாற்றிக்கல, மக்களுக்கான சேவை மாதிரி மக்களுக்கான மெசேஜ் மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். இது மக்கள் மத்தியில் பதிந்து நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம சமூகத்துக்கு, நம்ம மண்ணுக்கு தேவையான ஒரு பெரிய மனிதர் இவர்தான் என்று சொல்லி அவன் மனசு சிந்தனை மாறி எம்ஜிஆரை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தான். அந்த காலகட்டத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி உதயமாகி தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு எதிராக போட்டியிட வேண்டிய சூழல் வந்த காலகட்டத்தில் MGR பெரிய நடிகராக இருந்தார். அப்போது அண்ணா போன்ற பெரும் பேச்சாளர்கள் இருக்கும்போது MGR போன்றவர்களும் அந்த கட்சியில் இருந்து பிரச்சாரம் செய்யும் போது இவர் நல்ல மனுஷனாச்சே, அவர் படத்தை நம்ம பார்த்துருக்கோம், அதில் நல்லவராகவே நடிச்சிருப்பார் என்ற அந்த சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் தமிழக மக்களை எம்ஜிஆருக்காக ஓட்டு போட வைத்தது. MGR பிரச்சாரமும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற காரணமாகவும் இருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் அவர் ஆரம்பத்திலிருந்தே சினிமாவில் நடிக்க ஆரம்பத்திலிருந்து அரசியலுக்கு வந்ததிலிருந்து ஒரே MGR கேரக்டரை மாத்தலை. அப்போ ஒரு நேர்மை, ஒரு நெறி, சமூகம் சார்ந்து அவர் யோசித்து பண்ணியிருக்கிறார். அதாவது அவர் யோசிச்சு பண்ணாரோ, இல்லை அவர் ஜாதக பலன் அப்படி இருந்துச்சோ, இல்லை அப்படிப்பட்ட சூழல் அவருக்கு அமைச்சோ, அதெல்லாம் நமக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனுஷன் நிரூபிச்சார்ல, அதைத்தான் பேசணும். ஸோ புரட்சி தலைவர் MGR அவர்கள் அது வரைக்கும் கரெக்டாக கொண்டு வந்தார். கடைசியில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொருளாளர் பதவிக்கு போனார். அந்த காலகட்டத்தில் தான் அவர் கணக்கு கேட்டிருக்கார் திமுகவில். அதுவும் நியாயம்தான். அது அவர் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் ஆகலை. நியாயத்துக்காக எப்படி சினிமாவில் நம்பியாரை ஏற்று அசோகனை ஏற்று நியாயத்துக்காக போராடி வெற்றி பெற்றாரோ அதே தான் திமுகவிலையும் ஒரு நியாயத்துக்காக போராடினார். அவர் பொருளாளராக இருந்துக்கிட்டு கணக்கு கேட்கும்போது கட்சி தலைமை சொல்லலை அப்படின்றாங்க. அதனால கணக்கு கேட்டாருங்கிற காரணத்துக்காகவே எம்ஜிஆரை விட்டு நீக்கினதாக சொல்றாங்க. சரி, அப்பவும் சும்மா இருந்தார். அங்கேயும் பாருங்க, என்ன நீக்கிட்டீங்கல்ல, நான் என்ன பண்ற பாருங்கன்னு தனி கட்சி ஆரம்பிச்சார். அதாவது வீரமில்லாத விவேகம் கோழைத்தனம்.
விவேகம் இல்லாத வீரம் முரட்டுத்தனம். எந்த இடத்துல வீரத்தை பயன்படுத்தணும், எந்த இடத்துல விவேகத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நேர்த்தி தெரிஞ்ச அவன் பெரிய ஆளாயிரலாம். அதுல எம்ஜிஆரும் முக்கியமானவர். அந்த இடத்துல வீரமா செயல்பட்டார். தனி கட்சி ஆரம்பிச்சார். அகில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பிச்சு அவர் திமுகவுக்கு போட்டியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சார். அங்கேயே அவர் உயர்ந்து நின்றார். என்ன அப்படின்னா, விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா அவரை நம்பி பல தொண்டர்கள், பல கட்சிக்காரர்கள் இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு நல்லது செய்யணும் இந்த மக்களுக்கு. நல்லது செய்யறதுக்கு எப்படி நான் சம்பாதிச்ச பணத்தை வந்து சின்ன சின்ன உதவிகள் பண்ணலாம். ஆனா அரசு அதிகாரத்தோடு பண்ண வேண்டியிருக்கிற சட்டத்தை மாற்றணும், திட்டத்தை மாற்றணும், மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற அந்த அரசு அதிகாரம் வேணும்ல. அப்படி யோசிச்சுதான் தனி கட்சி ஆரம்பிச்சு பிரச்சாரம் மேற்கொள்றான். அதுல அவரு அந்த இடத்துல சரியான முடிவு எடுத்துட்டார். திரைப்படங்களையும் சரியான முடிவு எடுத்துட்டார். மூன்றாவது, முதல் முதல் தேர்தல். அந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் தான் எம்ஜிஆருக்கு ஆதரவு பெருகும். அந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றார். என்ன வெற்றி பெற்றார்? எப்படி புரட்சி தலைவராக, சினிமா நடிகராக, ஒரு ஸ்டாராக அவ்வளவு பெரிய நாலேஜ் பெற்றிருந்தாரோ, தமிழ்நாட்டு மக்களுடைய பல்ஸு, ட்ரெண்டு, அடிப்படை எண்ணங்கள் முதற்கொண்டு எம்ஜிஆருக்கு தெரிந்திருக்கிறது. அதாவது தமிழ்நாடு ஜாதியம் உள்ள தமிழ்நாடு, பல சாதிகள் சேர்ந்ததுதான் தமிழர்கள் என்பதை தெளிவாக MGR உணர்ந்திருந்தார். பெரிய சமூகங்கள் சில இருக்கின்றன, அடக்குமுறை சமூகங்களும் இருக்கின்றன. ஆனால் எல்லா சமூகத்தையும் ஒருங்கிணைத்தால்தான் அது அரசியலில் வெற்றி காண முடியும் என்பதை MGR உணர்ந்திருந்தார். அப்போது முதன் முதலில் நாம் வேட்பாளர் நிறுத்த போது நம்ம வெற்றி பெற்றாகணும் அப்படிங்கிறப்ப திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் வருகிறது. அப்போ புரட்சி தலைவர் MGR மாயத்தேவர் என்ற ஒரு Thevar சமுதாய தலைவரை நிறுத்துகிறார். ஏன் நிறுத்துகிறார் என்னார், Pasumpon muthuramalingathevar இறந்தப்போ மிகப்பெரிய நடிகராக இருந்த MGR அவர்கள் பசும்பொன் கிராமத்துக்கு சென்று அவரை அஞ்சலி அடக்கம் பண்ற வரைக்கும் கூட இருந்துட்டு வந்திருக்கார். இன்னைக்கு ரஜினிகாந்த் இருக்காருன்னு வச்சுங்களேன், ரஜினிகாந்த் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துல யாரோ ஒருத்தருடைய இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அங்க போய் கடைசியில சுடுகா அவர் அடக்கம் பண்ற வரைக்கும், அவர் சுடுகாட்டில் அடக்கம் பண்றல, அவர் வந்து பெரிய யோகிகள், சாமியார்கள் அப்படி மாதிரி அடக்கம் பண்ணியிருக்காங்க முத்துராமலிங்க தேவரை. சாதாரணமாக அடக்கம் பண்ணல, பெரிய முனிவர்கள் சாமிகள் பண்ணுவாங்க இல்லையா, மகான்கள், அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் கடைசி வரைக்கும் இருந்துட்டு வந்தவர் MGR. அப்போ எல்லா விஷயத்திலுமே MGR வந்து சரியான பாதையில போயிருக்கார். எந்த தலைவனுக்கு மதிப்பு கொடுக்கணும், எந்த தலைவனை தூக்கி எறியணும், எல்லாமே எம்ஜிஆருக்கு தெரிஞ்சிருக்கு. எந்த சமூகம் தூக்கி நிறுத்துது விடுதலை போரிலும் சரி, இப்போ உள்ள அரசியலையும் சரிங்கிறத அப்பவே MGR உணர்ந்திருக்கார். அதான் திண்டுக்கல் பார்லிமெண்ட் தேர்தலில் மாயத்தேவரை நிப்பாட்டினார். அப்போது எம்ஜிஆரே பசும்பொன் Thevar இறந்ததுக்கு வந்ததுனான்னு சொல்லி முக்குலத்து Thevar சமூகம் MGR மீது பெரிய பற்று வைத்திருந்தது.
அது அரசியலை வாக்கு வங்கியா மாத்தினார் முத்துராமலிங்க இவர் MGR. முதல் தேர்தல் ஒரு டெஸ்ட்டு, திண்டுக்கல் பார்லிமெண்ட் திரு மாயத்தேவர்ன்ற ஒரு Thevar கம்யூனிட்டியை சேர்ந்தவரை நிப்பாட்டுறார். மாபெரும் வெற்றி பெற்றார் MGR. திமுக எவ்வளவோ எம்ஜிஆருக்கு எதிராக பல தடைகள் போட்டாலும் அதை முறியடிச்சு வெற்றி பெற்றார். முதல் தேர்தல் முதல் வெற்றி பெற்ற உடனே மக்கள் MGR மீது மேலும் நம்பிக்கை விட்டார்கள். இதுவும் அவர் எடுத்த முடிவுகளில் சரியான முடிவு. அதன் பிறகு திமுகவுக்கு எதிராக அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க அவர் வேட்பாளர் நிறுத்தினார். எல்லோருமே வெற்றி பெற்றார்கள், ஆட்சிக்கு வந்தார்கள். எல்லா விஷயமே அவருக்கு தெரிஞ்சிருக்கிறது. இந்த ஜாதிங்கிற மேட்டரை ஏன் சொல்றோம்னா, தமிழகத்தில் அனைத்து ஜாதிகளும் நிறைந்தது தமிழர்கள். எல்லா சாதிக்கும் சமத்துவமா நம்ம கட்சியில இடம் கொடுத்து எல்லா சாதியிலும் அந்தந்த பகுதியில அந்தந்த மக்களை நம்ம நுப்பாட்டிக்குவோம்னு சொல்லி அதுல கரெக்டான ஆட்களை நுப்பாட்டி அவர் வெற்றி பெற்றார். Vijayakanthu அதில் தோல்வி அடைந்தார். இதை வந்து யாருக்கும் தெரியாது. Vijayakanthu அவர்கள் கம்யூனிட்டி ரீதியா இந்த ச இந்த தமிழ் சமூகம் பிரிந்து கிடக்கு, அதை எல்லா சமூகத்துக்கும் பிரித்து அதை அந்த அந்த அதை வாக்குகளாக நம்ம ஆட்சிக்கு மாற்றணும் அப்படிங்கிறத ஐடியாலஜியை விட்டார் அவர். விட்டார் அவர். Pasumpon muthuramalingathevar சமாதிக்கு அவர் வந்து குருவுச்சையில கலந்துருக்காரா என்னன்னே தெரியல. தேமுதிக சார்பா Vijayakanthu அவர்கள் இருந்த காலத்துல வந்தாரா என்னன்னு தெரியல. ஏன் வரல? ஒருவேளை முத்துராமலிங்க Thevar ஜாதி தலைவர் மாதிரி நினைச்சிட்டாரோ? ஜாதி தலைவர் மாதிரி நினைச்சாருன்னா அவருக்கு வந்து அப்ப வரலாறு படிக்கலன்னு அர்த்தம். ஏன் வரல? அப்போ MGR ஏன் பண்ணாரு? அதை MGR அதை வந்து Vijayakanthu யோசிச்சிருக்கணும். ஏன்னா எம்ஜிஆருக்கு அடுத்து பெரும் புரட்சியோட பெரும் எதிர்பார்ப்போட பெரும் நல்ல மனிதரா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எம்ஜிஆரோட ஃபிஃப்டி பர்சன்ட் விஜயகாந்தை சொல்லலாம். நல்ல மனிதர், நல்ல ஒழுக்கமானவர், சினிமாவோட நல்ல பேர் எடுத்தார். Vijayakanthu ஸ்டைல்லே வந்தார். அவர் சிவப்பு, இவர் கருப்பு, அவ்வளவுதான். அதுதான் கருப்பு எம்ஜிஆர்னாங்க. ஏன் தோத்தார் அரசியல்ல? MGR செய்த அரசியலை ஏன் Vijayakanthu செய்யல? அந்த ஜாதிங்கிற ஒண்ணு இருக்குல்ல, இந்த ஜாதியை அவன் நம்ம கட்சிக்குள்ள எல்லா ஜாதிக்கும் பொதுவா ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலம் வாக்கு வங்கியா மாத்த Vijayakanthu தவறினார். அது ஒரு வீழ்ச்சிக்கு ஒரு பெரிய காரணம். அது MGR அதை செய்யலையே. அந்த முக்குலத்தோர் சமூகம் பெரிய சமூகம், அந்த சமூக வாக்குகள் நமக்கு தேவை என்பதை உணர்ந்து முக்கியத்துவம் கொடுத்தார். Vijayakanthu முக்குலத்தோர் Thevar சமூகத்துக்கு எங்க முக்கியத்துவம் கொடுத்தார்? என்ன பேசினார் முக்குலத்தோர் தமிழ் சமுதாயத்தை பற்றி? அந்த மக்கள் விஜயகாந்துக்கு எங்க ஓட்டு போட்டாங்க? அவர் எப்படி முதலமைச்சர் ஆவார்? அங்கதான் அவர் தோத்தார். எம்ஜிஆரையும் விஜயகாந்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல Vijayakanthu தோத்துட்டார். அதுல MGR கிரேட். அது எதுக்கு நான் சொல்றேன்னா, ஏன் அதுக்கு அடுத்து வந்த நடிகர்கள் தோத்தார்கள்ல, அடுத்து யார் பெருசா வந்து Vijayakanthu தோத்துட்டார். இப்ப டி ராஜேந்தர் இருக்காரு, திமுகல போய் எம்எல்ஏ ஆனாரு. ஆனா தனியா MGR மாதிரி வர முடியல.
அப்போ இந்த இது இருக்குல்ல, எல்லா எல்லா விஷயமும் இருக்கு ஒரு அரசியல்ல, சும்மா கிடையாது. ஜாதியை தாண்டி ஜாதி எல்லாத்துக்கும் ஜாதி இருக்கு. இந்து மறவன் தானே போடுறாங்க சர்டிபிகேட்ல. இந்திய சட்டமே சொல்லுதே என்ன மதம் என்ன சாதின்னு சொல்லி தானே ஸ்கூல்ல சேரும்போது சர்டிபிகேட்ல பதிவாகுது. ஜாதி இருக்குல்ல, அதெல்லாம் அறிஞ்சுதானே. அப்ப ஜாதி இந்த ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த சாதியை புறக்கணின்னு சொன்னா தான் தப்பு. அது எல்லா சாதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து போறது தப்பு இல்லை. அதை MGR செஞ்சார், Vijayakanthu செய்ய தவறிவிட்டார். அது அவருக்கு ஃபெயிலியரா முடிச்சு. இது அதன் பிறகு சரத்குமார் வந்தாரு, கார்த்திக் கார்த்திக் வந்து Thevar சமூகத்தை மட்டுமே நம்பி போனார், அதுவும் ஜெயிக்க முடியாது. சரத்குமார் இருக்காரு, அவரு நாடார் சமூகத்தை நம்பி தான் போனார், அதான் உண்மை, அதுவும் தோல்வி. இப்படி பல நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. ஆனந்தராஜ் வந்தார், வில்லனா நடிச்சவர். அவர் வந்து அதிமுக சப்போர்ட்டா இருந்தார். அவர் வந்து முதலமைச்சராகனா ஆட்சிக்கு வரலாம் அவர் சொல்லலை. இப்படி படிப்படியாக தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்கு பிறகு அரசியலுக்கு வந்தவர்கள் தோத்ததுக்கு பல காரணம் உண்டு. Vijayakanthu தோத்ததுக்கு காரணம் ஜாதி ரீதியாக பிரிந்திருக்கும் தமிழ்நாட்டு வாக்குகளை தேமுதிக என்ற கட்சிக்குள் எல்லா சாதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இழுக்க வேண்டும் என்ற ஐடியாலஜியை விட்டு விட்டார். அது அவருக்கு தென் மாவட்டங்களில் வாக்கு வங்கியை பெற தவறிவிட்டது. அது உண்மை. ஸோ அப்போ Vijayakanthu முதல் இப்ப சரத்குமார் எல்லாரும் வந்துட்டாங்க, கார்த்திக் எல்லாம் ஓகே, எல்லாம் பேசியாச்சா. அவ ராமராஜன் இருந்தார், அவர் வந்து அதிமுக சேர்ந்தார், எம்பி ஆனார். MGR யாரு? முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர். அந்த கெப்பாசிட்டியை பெற்றது யாரு? இரண்டாவது இடத்துக்கு வந்தவர் Vijayakanthu. தேமுதிகங்கிற ஒரு கட்சியை அமைச்சு எதிர்கட்சி தலைவராக ஆனார். எப்ப எதிர்கட்சி தலைவர் ஆனார் அப்ப கூட கவனிக்கணும், அதிமுகவோட கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவர். அதிமுக ஓட்டு எங்கே அதிகமா இருக்கு? முக்குலத்தோர் ஓட்டு தான் அதிகமா இருக்கு. நிறைய விஷயம் அரசியல் இருக்கு. ஜாதி விஷயம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னா? ஜாதி இருக்கு அரசியல்ல, ஜாதி ஓட்டுக்கள் தேவைப்படுகின்றன, அதை அரசியலுக்கு வரவர்கள் யோசிக்கணும். ஸோ இந்த காரணங்கள் இருக்குல்ல. இப்போ இந்த MGR படிப்படியாக என்ன மாதிரி வந்தாரு, மற்ற நடிகர்கள் எப்போ எதை மிஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுல தோத்துட்டாங்க. MGR அடுத்து MGR இடத்தை பிடிக்க எந்த நடிகரும் இல்லாமல் போய்விட்டாங்க. சரி, கடைசியாக Vijay வர்றாரு. கிட்டத்தட்ட MGR எப்படி ஒரு கமர்ஷியல் மாஸ் ஹீரோவாக இருந்தாரோ, அவர் கெட்ட பழக்கங்கள், தண்ணி, பீடி, சிகரெட்டு, தம்மு அந்த மாதிரி சீன் இல்லாட்டாலும் Vijay படத்தில் அதெல்லாம் இருக்கும். சரி, கால ஓட்டங்கள், கால மாற்றங்கள், சில ஹீரோயிசத்துக்காக அதை பண்ணுறது தப்பு இல்லை, அதை நம்ம குற்றம் சொல்லக்கூடாது. ஸோ வந்தார், ரைட்டு, எல்லாம் பண்ணார், ஓகே, பெரிய நடிகர் ஆயிட்டார். இன்றைக்கி இரநூத்தம்பது கோடி சம்பளம் வருது, அதையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்கிறேன்னு வர்றாரு, ஓகே.
MGR செய்த சாதுரியம் இருக்குல்ல, MGR செய்த, ஏன்னா அதை Vijay அவர்கள் இந்த வீடியோ பார்க்குறாங்களோ என்னமோ நமக்கு தெரியாது. பட் நான் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தவனா, அரசியல் விஷயத்தை ஆராயிறவனா நான் சொல்கிறேன், Vijayakanthu செய்த தவற Vijay செய்த செய்துவிடக்கூடாது. Vijayakanthu அவர்கள் வட மாவட்டத்தை மட்டுமே நம்பியிருந்தார். வட வட மாவட்டம், மேற்கு மாவட்டம் இப்படித்தான் நம்பியிருந்தார். அது அவருக்கு ஒரு பெரிய மைனஸாக இருந்தது. தென் மாவட்ட திருச்சி டு கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள வாக்கு வங்கி இருக்கு. அது எந்த சமூக வாக்கு வங்கி, அந்த சமூகத்தின் வாக்கு வங்கியை எவ்வாறு பெற வேண்டும் என்பதை உணர வேண்டும். Seeman உணரலை, அதான் இன்னும் ஏற மாட்டே, இன்னும் வெற்றி பெற மாட்டேங்காரு. Seeman உம் அதை நினைக்கிறது கிடையாது. நிறைய தலைவர்கள் போட்டது. கலைஞர் நினைச்சாரு, வெற்றி பெற்றாரு. அண்ணா நினைச்சாரு, வெற்றி பெற்றாரு. MGR நினைச்சாரு, வெற்றி பெற்றாரு. ஜெயலலிதா அம்மா நினைச்சாங்க, வெற்றி பெற்றாங்க. எடப்பாடி நினைக்கல, தோத்துக்கிட்டே இருக்காரு. தென் மாவட்ட ஓட்ட அரசியலை படிங்க. நான் இந்த வீடியோ பார்க்கும்போது கிளியரா பேசுறேன். எடப்பாடி ஏன் தோத்துக்கிட்டு இருக்காரு? தென் மாவட்ட மக்களுடைய ஓட்டு இல்லை, முக்குலத்தோர் Thevar சமுதாய ஓட்டு இல்லாம தோத்துட்டாரு. Vijayakanthuக்கு ஏன் தென் மாவட்டத்துல ஓட்டு இல்லை? முக்குலத்தோர் Thevar சமுதாய ஓட்டு இல்லாம தோத்துட்டாரு. Vijay அரசியலுக்கு வர்றாரு. முக்குலத்தோர் Thevar சமுதாய ஓட்டுக்களை வாங்குறதுக்கு Vijay என்ன ஐடியாலஜி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத அவரு யோசிக்க வேணும். பெரியார் சிலைக்கு மாலை போடும் போதே முக்குலத்தோர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் முத்துராமலிங்க தேவருக்கு மாலை போடல அப்படின்னு. சமூக நீதி பேசினவர் Thevar தான், பெரியார் மட்டும் பேசல. முத்துரா பெரியார் வாழ்க்கை வரலாறை படிச்சவன் முத்துராமலிங்க Thevar வாழ்க்கை வரலாறையும் படிக்கணும். அப்போத்தான் வாக்குகள் சம ரீதியாக பெற்று பண்ண முடியும். அப்போ அரசியலுக்கு வருகிறவர்கள் சமூக நீதின்னு பேசி பெரியார் செய்யாததை முத்துராமலிங்க Thevar செஞ்சாருங்கிற வரலாறு யாருக்கு தெரியும்? எத்தனை அரிசின மக்களை கோயில்களை கூட்டி போனார் பெரியார்? கிடையாது. முத்துராமலிங்க Thevar தான் மதுரை மீனாட்சி அம்மனுக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களும் உள்ள போலாங்கிறத போட்டி அதை உள்ள கூட்டி போறதுக்கு அனுமதி கொடுக்க அவர் தான் ஒத்துழைப்பு கொடுத்து அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த விஷயமே நடந்தது. நிறைய இடத்துல ஆலய பிரவேசம் நடத்துற ஒரு முத்துராமலிங்க Thevar, அவருடைய பேச்சுக்கெல்லாம் ரெக்கார்டா இருக்கு. அதெல்லாம் படிக்கணும். எடுத்தோன்னே போய் பெரியாருக்கு மட்டும் மாலை போட்டா பெரியாருக்கு என்ன அலையன்ஸ் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். தப்பு. இப்ப எல்லா வரலாறும் தெரிஞ்சு போச்சு. பொசுக்குன்னு போய் பெரியார், பெரியாருடைய அரசியல் என்ன? அவர் அரசியல்வாதி கிடையாதே பெரியாரு, அவர் சமூகவாதி, அரசியல்வாதி கிடையாது. அவர் தேர்தலில் நிற்கிறதே கிடையாது. நீங்க எதுக்கு தேர் நீங்க அரசியல்வாதி, பெரியாருக்கு எதுக்கு மாலை போடுறீங்க? அவர் சமூகவாதி, சமூக சீர்திருத்தவாதி. நீங்க அரசியல்வாதி. சமூக சீர்திருத்தவாதிக்கு எந்த சாதியும் தேவையில்லை, எந்த மதமும் தேவையில்லை, எவனுமே தேவையில்லை. போங்கடா வெங்காயங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு பெரியாரு.
நீங்க அரசியலுக்கு வரீங்க, சாதி வேணும், மதம் வேணும், சாதிக்காரன் ஓட்டு வேணும், மதக்காரன் ஓட்டு வேணும். அப்போ அது சம்பந்தமான அரசியலை மூவ் பண்ணணும், அப்போ தான் ஜெயிக்க முடியுது. அதை MGR பண்ணார், அண்ணா பண்ணார், கலைஞர் பண்ணார். ஏன்னா அண்ணா வரும்போது ஃபார்வர்ட் பிளாக், தேவரோட ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கூட்டணி, மூக்கையா Thevar, Thevar இறந்துட்டாரு, மூக்கையா Thevar தலைமையில் ஃபார்வர்ட் பிளாக்கு. திமுக ஆட்சிக்கு வர காரணம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, தென் மாவட்ட ஓட்டு. ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு அரசியல்ல. தென் மாவட்ட Thevar சமுதாய வாக்குகள் தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயம் பண்ணுது. புதுசா வரக்கூடியவங்க உணருங்க. அதை Vijayakanthu உணர்றதுனால தோத்து போயிட்டாரு. Vijay அவர்களாவது உணர வேண்டும். உணர்ந்து பெரியார் சிலைக்கு மாலை ஓட்ட விஷய Vijay அவர்கள் Thevar சிலைக்கு மாலை போடணும். Thevar வரலாறு யார் அந்த முத்துராமலிங்க Thevar? இவ்வளவு பெரிய கூட்டம் வருது, முதலமைச்சர் போய் மாலை போடுறாரு, Stalin போய் போய் குருபூஜையில கலந்துக்கிறாரு, ஜெயலலிதா அம்மா கலந்துக்கிட்டாங்க, கருணாநிதி கலந்துக்கிட்டாரு, MGR வந்து அவர் இறந்த நிக்க போயிருக்காரு. முத்துராமலிங்க Thevar யார் யாரு, என்னையா வரலாறு அப்படிங்கிறத Vijay படிக்கணும். படிச்சா தான் அரசியலை ஜெயிக்க முடியும். இது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அந்த திருச்சி டு அந்த முக்குலத்தோர் Thevar சமுதாய வாக்குகள் தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயம் பண்ணல முக்கிய பங்கு வகிக்குது. அப்படிங்கிற பட்சத்துல நிறைய நடிகர்கள் அந்த விஷயத்துல தோத்து போயிட்டாங்க. MGR அதை கரெக்டா அந்த பல்ஸை பிடிச்சி வெற்றி பெற்றார். Thevar இறந்தன்னைக்கு நேர்ல போனாரு. முத்துராமலிங்க Thevar இறந்தன்னைக்கு முத முதல்ல Thevar சமுதாயத்தை சேர்ந்த மாயத்தேவரை பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நிப்பாட்டினாரு. நிறைய Thevar சமுதாய மந்திரிகளை உருவாக்குனார். ஏன்னா அது பெரும் சமூகம், விடுதலைக்கு பாடுபட்ட சமூகம், அதுக்கு தகுதியான சமூகம் என்பதை MGR உணர்ந்திருக்கார். அதை உணராதவர்கள் தோத்து போயிட்டார்கள். அப்படி உணராமல் தோத்து போன அரசியல்வாதிகள் பலர், பல நடிகர்கள், பல நடிகர்களை சொல்லலாம். அது Vijayakanthu அப்புறம் தென் மாவட்டத்தில் வாக்கு வங்கி எங்கே இருந்துச்சு? அவரு எங்கே முத்துராமலிங்க Thevar வரலாறு பேசினார்? Thevar gurupoojai க்கே வந்தாரான்னு தெரியலையே. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதையெல்லாம் சரி பண்ணி தம் அரசியல்வாதி வேற, ச வேற சமூக சீர்திருத்தவாதி வேற, ரெண்டுங்க அதுக்கு வித்தியாசம் தெரியாம குழப்பிக்கிட்டே இருக்காங்க. பெரியாரை கொண்டு போய் அரசியல் இது உள்ள விடுறாங்க. அவர் அரசியல்வாதி கிடையாதுங்க, அவர் சீர்திருத்தவாதி. அந்த அறிவு கூட யாருக்குமே இப்ப தெரிய மாட்டேங்குது. அவர் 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 அரசியலுக்குள்ள அவரை இழுத்து அவரை அசி அசிங்கப்படுத்தாதீங்க. அவர் ஒரு சகாப்தம், ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அது ஒரு அது ஒரு பெரிய அவருக்குள்ள கௌரவம். அது அரசியல்வாதிக்கு உள்ள வாங்களேன், அங்க வந்து யார் யார் என்ன பண்றான்னு பார்த்துட்டு அந்த வரலாறை படிச்சுட்டு அந்த தத்துவத்தை எடுத்துட்டு அரசியல் பண்ணா தமிழ்நாட்டில் ஜெயிக்கலாம். ஸோ எம்ஜிஆருக்கு பிறகு வந்த நடிகர்கள் தோத்ததுக்கு காரணம் என்னவென்றால் தமிழ்நாட்டில் உள்ள அந்த அடிப்படை பல்ஸ் தெரியல. அதான் நான் சொன்ன பல ஆர்டர்கள் இருக்கு. திரு Vijay அவர்கள் இப்போது வந்திருக்கிறார். இவர் இந்த பல்ஸ் தெரிஞ்சு, ஏன்னா தமிழ்நாடு சிஎம் ஆனுங்கிறது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கு.
எல்லா தொகுதி மக்களும் ஓட்டு போட்டால் தான் ஜெயிச்சு நம்ம உள்ளே போக முடியும். இந்த அடிப்படை நாலேஜெல்லாம் அறிந்து கொண்டு அவர்கள் வந்து கரெக்டான பாதையை நோக்கி போனால், ஏன்னா இப்போ இப்போ இது வரைக்கும் உள்ள நடிகர்களை சொல்லிட்டேன், Vijay தான் அடுத்து இருக்கார், அவரும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் MGR செய்த அரசியல் ராஜதந்திரத்தை, அந்த அரசியல் சாதுரியத்தை Vijay அவர்கள் செய்யணும். ஆனால் அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்குது, கரஸ்மாட்டிக் இருக்குது, மக்கள் ஓட்டும் போட ரெடியாக இருக்காங்க. ஆனால் சும்மா மொத்தமாக போட்டுற மாட்டாங்க. என்ன கொள்கை அறிவிக்காருன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன மாதிரி பிரச்சாரம் பண்ணுறார், என்ன மாதிரி சமூகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார், என்ன மாதிரி சமூக தலைவருடைய வரலாறை பேசுகிறார், என்ன மாதிரி இலக்கியம் பேசுகிறார், என்ன புராணம் பேசுகிறார், என்ன இதிகாசம் பேசுகிறார், எல்லாம் பார்த்து தான் தமிழ்நாட்டுக்காரன் ஓட்டு போடுவான். அவ்வளோ பொறுப்பு இருக்குது Vijay அவர்களுக்கு. ஸோ அவர் அந்த MGR செய்த வரலாறுகளையும் படிச்சுட்டு பெரியார் வரலாறையும் படித்தாலும் முத்துராமலிங்க Thevar வரலாறு தமிழ்நாட்டு அரசியலுக்கு முக்கியம். அதையும் படித்தார்னா முக்குலத்தோர் வாக்குகளும் பெற்று MGR மாதிரி அவரும் முதலமைச்சர் ஆகலாம். அதை அவர் செய்வார் என்று நம்புவோம். எம்ஜிஆருக்கு பிறகு யாருமே சினி அரசியலில் பெருசாக கோலோச்ச முடியாமல் போனதுக்கான காரணங்களையும் சொல்லிட்டேன். Vijay அவர்கள் ஜெயிக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அவர் எவ்வாறு அந்த அரசியலை நகர்த்த வேண்டும் என்பதும் நான் சொல்லியிருக்கிறேன். பார்க்கலாம், எம்ஜிஆருக்கு பிறகு Vijay அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறாரா, என்ன நடக்கிறது என்று. மீண்டும் ஒரு அரசியல் செய்தியோட சந்திப்போம். நன்றி.